மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்தில் TVK தலைவர் விஜய் தலைமையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தது சமீபத்தில் மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த துயர சம்பவத்திற்கு பிறகு சமூக வலைதளங்களில் பல்வேறு வதந்திகளும் தவறான தகவல்களும் பரவி வருகின்றன. அவற்றில் முக்கியமான ஒன்று, உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட பிறகு கரூரில் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடம் இரவோடு இரவாக சுத்தம் செய்யப்பட்டு பெயிண்ட் அடிக்கப்பட்டது என கூறி ஒரு புகைப்படத்துடன் கூடிய செய்தியை சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்த செய்தி குறித்து விளக்கம் வழங்கியுள்ள கரூர் மாநகராட்சி ஆணையர், இது முழுவதும் தவறான மற்றும் வழி தவற செய்யும் தகவல். கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் மாநகராட்சி அல்லது நெடுஞ்சாலைத்துறை சார்பில் எந்த விதமான சுத்தம் செய்தல் அல்லது பெயிண்ட் அடிக்கும் பணிகள் தற்போது நடைபெறவில்லை என தெரிவுபடுத்தியுள்ளார். அது மட்டும் இல்லை, அந்த இடத்தில் நெரிசல் ஏற்பட்ட பின் காவல்துறை அறிவுறுத்தலின் பேரில் கடந்த வாரமே அங்கு கிடந்த காலணிகள் போன்ற பொருட்கள் அகற்றப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டன. அதற்கு அப்பால் எவ்வித பணிகளும் தற்போது நடைபெறவில்லை. சமூக வலைதளங்களில் பரவி வரும் படம் சம்பவ இடத்தின் படம் அல்ல, அது அருகில் உள்ள தனியார் கடையின் பெயிண்ட் அடிக்கும் காட்சி. அந்த புகைப்படத்தை சம்பவ இடமாக காட்டி தவறான தகவலை பரப்பி வருகிறார்கள் என்றனர். கரூர் மாநகராட்சி தரப்பிலிருந்து வெளியிடப்பட்ட இந்த விளக்கத்துடன் தமிழ்நாடு தகவல் சரிபார்க்கம் அந்த செய்தியை ஆராய்ந்து இது முழுக்க முழுக்க பொய்யானது என்றும் எந்த துறைமுகமும் அல்லது அரசு நிறுவனமும் சம்பவ இடத்தில் சுத்தம் செய்யும் பணிகளை மேற்கொள்ளவில்லை என்று உறுதி செய்துள்ளது. அத்துடன் வதந்திகளை நம்பாதீர்கள், அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை மட்டும் நம்புங்கள் என பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் பரவும் தவறான தகவல்கள் மக்கள் மனதில் குழப்பத்தையும் விசாரணை பணிகளில் தடையையும் ஏற்படுத்தக்கூடும் என்பதால் காவல்துறையும் தகவல் துறையும் அவற்றை துல்லியமாக கண்காணித்து வருகின்றன. இந்த சம்பவம் குறித்து உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது என்ற தகவலும் உண்மையல்ல என்று தெரிவுபடுத்தப்பட்டுள்ளது. தற்போது மாநில அரசு தனித்த விசாரணை குழுவை அமைத்து உண்மை நிலைமையை ஆராய்கிறது. அதனால் பொதுமக்கள் சமூக வலைதளங்களில் வரும் எந்த தகவலையும் உடனே நம்பாமல் அதிகாரப்பூர்வ அரசு தளங்கள் அல்லது நம்பத்தகுந்த செய்தி ஊடகங்கள் வழியாக உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு தகவல் சரிபார்க்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மக்களே, இதிலிருந்து என்ன புரிகிறது என்றால், கரூர் நடந்த சம்பவம் வந்து நிறைய பொய்யான வதந்திகள் பரவி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, ஏன்னா நிறைய பேர் இதை வந்து வியாபாரமாக பார்க்குறாங்க. பல கட்சிகள் மேல் தவறான பொய்களை தெரிவிக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரும் அதை நம்பக்கூடாது. அதாவது தமிழக அரசு உத்தரவின்படி ஏதாவது தகவல் வந்தால் மட்டுமே உங்களை வந்து நம்புன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.